எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ஒரு துவா ஓதினாலே போதும், நம் அனைத்து தேவைகளும் அல்லாஹ் நிறைவேற்றுவான். இந்த துவா மிகவும் சிறப்புக்குரிய துவாவாகும். எல்லா தேவைகளுக்கும் இந்த துவா நாம் ஓதி வரலாம். நோய், வாழ்வாதாரம், கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை அனைத்துக்கும் ஓதலாம். நம் பொருளாதாரத்திலும் பர்க்கத் ஏற்படவும் நம் வாழ்வில் மகிழ்ச்சியாக வாழவும் இந்த துவாவை நாம் ஓதி வரலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம். அல்லாஹும் மக்ஃபிர்லி வர்ஹம்னி வஹாதினி வஜ்புர்னி வஆஃபினி வர்சுக்னி வர்ஃபானி. இந்த துவாவின் பொருள்: யா அல்லாஹ், என்னை மன்னிப்பாயாக, என் மீது கருணை காட்டி எனக்கு நேர்வழியும் காட்டி என்னை ஆதரித்து எல்லா நோய்களிலிருந்தும் என்னை குணமாக்கி எனக்கு வாழ்வாதாரம் அளித்து என்னை உயர்த்துவாயாக என்று அர்த்தம். இந்த ஒரு துவா ஓதினாலே போதும், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு, கருணை கிடைக்கும். நாம் நேர் வழியாகவும் வாழலாம், ஆரோக்கியமாகவும் வாழலாம். நோய், கடன் அனைத்தும் நீங்கும், வாழ்வாதாரம் உயரும். நாம் அனைவரும் ஐவேளை தொழுகையில் சஜ்தாவுக்கு இடையில் இந்த துவா ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்தால் அல்லாஹ் நம் அனைத்து துவாவையும் ஏற்றுக்கொள்வான். இந்த ஒரே துவாவில் அனைத்து தேவைகளும் அடங்கியுள்ளன. நம் வாழ்வாதாரத்துக்கு அனைத்து தேவைகளும் அடங்கியுள்ள இந்த துவாவை நாம் அதிகமாக ஓதலாம். தினசரி நூறு முறையும் ஓதி வந்தால் மிகவும் நல்லது. தொழுகை முடித்துவிட்டும் அல்லாஹ்விடம் துவா செய்யும் போது இந்த துவாவை நாம் ஓதி வரலாம். நம் தேவைகள் நிறைவேற நூறு முறை அல்லது முந்நூறு முறை அல்லது ஐநூறு முறையும் ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்யலாம். இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த துவாவை நாம் அனைவரும் ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்வோம். அல்லாஹ் நம் எல்லோருடைய துவாவை ஏற்றுக்கொள்வானாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸ்ஸாபிஹி அஜ்மயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லா.